தரேன்னு சொல்லியிருக்காங்க. எதனாலும் எங்கிட்ட சொல்லுங்கன்னு அவங்களையும் சொல்லியிருக்காங்க, எங்கள்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. எதனாலும் நாங்கள் பேசி தீர்த்துக்கிடுவோம். எங்களுக்குள்ளே வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இன்னைக்கு வந்து சமாதானம் பேசி பேசுகிறோம். இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து கோயில் பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு. அதில் வந்து கோயில் தாசில்தார் முன்னிலையில் கொண்டு கூப்பிட்டு சமாதானம் பேசி பேசுனாங்க. அதில் எது அவங்களும் வந்தாங்க, நாங்களும் போனோம். போய் வந்து எனக்கு பாதங்கு என் தெருவுங்கிற சொன்னேன். அந்த பாதை தெருவுலாம் இல்லைன்னா அப்படி தான் இருக்கும், இல்லை எந்த விதமான ஆக்கிரமிப்பும் வராது. உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து இஓ கூப்பிட்டு அது என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. கேட்டு எல்லாமே வந்து அவருக்கு அந்த பாதையை வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க. அதில் ரோடு அமைச்சு சாலை அமைச்சு கொடுத்துருங்க. மின் விளக்குகள் என்னெல்லாமே அமைச்சு கொடுத்துருங்க. அது போக வந்து கோயில் வந்து இப்போ என்ன அளவில் இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கணும், எந்த அளவும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து பேசி முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி கோயில் திருப்பணி அது அது நல்லபடியாக நடக்கும். அது போக வந்து முன்ன வந்து தசலாப்பாறை இருந்துச்சு. தசலாப்பாறையில் வந்து ஒரு திண்டு ஒரு திண்டு இருந்துச்சு. அந்த திண்டையை அகற்றி தந்துடுவேன். எந்த விதமான இதுவும் இருக்காது. உங்களுக்கு எந்த பாதை எவ்வளோ இருக்கோ அந்த இதில் எந்த இடம் எந்த மாதிரி இடைஞ்சல் வந்தாலும் ம மறுபடியும் நீங்கள் எங்கள் தாசில்தார் ஆஃபீஸுக்கு வந்தோ எங்கள் பிஓ ஆஃபீஸுக்கோ எங்கள் பஞ்சாயத்துக்கோ வந்தோ நீங்கள் மனு கொடுத்து இது பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதை நாங்கள் தீர்மானம் பண்ணி நாங்கள் அவங்க பேசி விட்டுறோம்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. எங்களுக்குள்ளே நான் சமாதானம் பேசி நீங்கள் முடிவு பண்ணியாச்சு. முடிச்சாச்சு. ஏன்னா இனிமேல் எந்த விதமான இதுவும் வராது. இடைஞ்சல் வந்தாச்சுன்னா நான் உங்களுக்கு நானே வந்து முன்னே நின்று எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லி இஓ, தாசில்தார், அப்புறம் நம்ம கோட்டாட்சியர், அதுக்கப்புறம் நம்ம குலசேகரப்பட்டினம் காவல்துறை.